ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. காலையிலே பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்தோடனேயே கொஞ்சம் டீ காஃபிலாம் குடிச்சிட்டு மார்க்கெட் போயிட்டோம். காயெலாம் வாங்கினதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. மீன் வாங்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இந்த ஜாடி இருந்தது. நிறையா கலர் கலராக நிறையா வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி நிறையா இருந்தது. எனக்கு ரொம்ப நாள் அந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை. கிச்சனில் வந்து அடுப்பு பக்கத்தில் இந்த மாதிரி உப்பு மிளகாய் புளி போட்டு வைக்கிறதுக்கு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இன்றைக்கி தான் வந்து எனக்கு வாங்க முடிஞ்சுது. அடுப்பு பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து உப்பு மிளகாய் புளி போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் டப்பாவில் தான் வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து ஜாடியாக வாங்கியிருக்கேன். அதில் தான் வந்து நான் இனிமேல் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடுக்கு உல வச்சுட்டு சாதம் வடிக்க போகிறேன். இன்றைக்கி மீன் பார்த்திங்கன்னா மத்தி மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபுல்லாக மீன் வந்துட்டு ஒரே மீனாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்குது குவான்டிட்டி. இதை வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு பாதி வந்து குழம்பு வச்சுட்டு பாதி வந்துட்டு ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பாதி பாதியாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி விட்டு குழம்பு வைக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன். சாதமும் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கடாயை வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட 2 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன் கட் பண்ணிவிட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துருங்கின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா சுருண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் வந்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தாளித்து விட்டு மீன் குழம்பு வைப்போம். நான் வந்து இன்றைக்கி வந்து அரைச்சி விட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது இருக்கட்டும்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. இதில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது குழம்பு நல்லாயிருக்கும் மீன் குழம்பு. எண்ணெய் விட்டுட்டு இதோட கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் வந்துட்டு காமிக்க முடியல. எண்ணெயிலே வந்துட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, தேங்காய் விழுதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிஞ்சு வரணும். நல்லா எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி நல்லா கொதிய வச்சுக்கலாம். நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷம் நல்லா குழம்பு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் போட்டுக்கணும். தண்ணி விட்டுட்டு இதோட கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாங்க. புளி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்பு வந்துட்டு நல்லா கொதிஞ்சு வரணும். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே மீதி இருக்க மீனுக்கு நம்ம மசாலா தடவி வச்சுக்கலாம். மீன் வந்து நல்லா பொரிக்கணும். எண்ணெயில் தான் பொரிச்சிட்டு போகிறேன் நான் இன்றைக்கி. இதோட கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனையும் வந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு மசாலா தடவி வச்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதோட கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துட்டு மசாலாவை பிசைஞ்சிட்டு மீனில் தடவிக்கலாம். அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா மசாலா எல்லா மீன்லேயும் நல்லா எல்லா சைடும் வந்து தடவி வச்சுக்கணும். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. நல்லா பாதி அளவு நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருக்கணுங்க. மூடி போட்டு வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக மீனுக்கு வந்து மீன் குழம்பு வந்துட்டு ரெடி ஆகிடும், வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் விட்டு மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 சைடு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து நல்லா ஃபுல்லாக எண்ணெய் கம்ப்ளீட்டாக நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்தோடு நல்லா குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ரசமும் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது மத்தி மீன் குழம்பு. குழம்பு வந்து இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் நமக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த மாதிரி மீன் குழம்பு வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.